விஜய் நடித்து வரும் கோட் என அழைக்கப்படும் the greatest of all time படத்தின் படப்பிடிப்பு எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் இலங்கையில் நடத்த வெங்கட் பிரபு திட்டமிட்டிருந்தார். இலங்கையில் படப்பிடிப்பு நடத்தினால் அரசியல் ரீதியான பிரச்சனைகள் வரும் என கூறப்பட்டு வந்த நிலையில் கேரளாவிலேயே படப்பிடிப்பை நடத்தி விடலாமே என விஜய் யோசனை சொல்ல சில நாட்களுக்கு முன்னதாகவே பிரபுதேவா உள்ளிட்ட படக்குழுவினர் கேரளாவிற்கு சென்று விட்டனர். இன்று தனியாக சார்ட்டர்ட் விமானம் மூலமாக நடிகர் விஜய் கேரளாவுக்கு வருவதை அறிந்த கேரளாவில் உள்ள விஜய் ரசிகர்கள் மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை பார்க்க தியேட்டர்களுக்கு குவிந்தது போல விஜயின் வருகையை பார்க்க விமான நிலையத்தை முற்றுகையிட்டனர். பேருந்துகள் மீது ஏறிக்கொண்டும் மொட்டை மாடிகளிலும் விஜயை காண ரசிகர்கள் குவிந்தனர். நடிகர் விஜய் காரில் ஏறியதும் ரசிகர்களுக்கு கையசைத்துவிட்டு சென்று விடலாம் என நினைத்திருந்தார். ஆனால் அவரது காரை ஒரு இன்ச் கூட நகர விடாமல் ரசிகர்கள் அலைமோதி கொண்டு தளபதியை பார்க்க வேண்டும் என முண்டியடித்த காட்சிகளும் கார் கண்ணாடிகள் உடைக்கப்பட்ட காட்சிகளும் பதப்பதைப்பை ஏற்படுத்தியது. ரசிகர்கள் மீது கார் ஏறினால் பெரிய பிரச்சனையாகிவிடும் என்கிற பயம் நடிகர் விஜய்க்கு அதிகமாகவே இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டு ரசிகர்களை விட தாறுமாறான வெறித்தனமான அன்புடன் கேரள ரசிகர்கள் இப்படி இருப்பதை பார்த்தால் மோகன்லால், மம்முட்டி உள்ளிட்டோருக்கே எரியுமா எரியாதா என நெட்டிசன்கள் ஏகப்பட்ட வீடியோக்களை ஷேர் செய்து வருகின்றனர். வெங்கட் பிரபு கேரளாவில் நிம்மதியாக கோட் படத்தின் படப்பிடிப்பை நடத்தி முடித்து விடுவாரா என்கிற கேள்விகளும் எழுந்துள்ளன. அவுட்டோர் ஷூட்டிங் என்பதற்காகத்தான் கேரளாவுக்கு சென்றுள்ளனர். விமான நிலையத்துக்கே இந்த கதி என்றால் இன்னும் சில நாட்களில் என்னவெல்லாம் நடக்குமோ தெரியவில்லை என்று சினிமா வட்டாரங்கள் பேசி வருகின்றன.
நாளைக்கு ஸ்டேடியம்ல ஸ்டேடியத்துல பாத்துருவாங்க உங்களை.
എത്ര മണിക്ക് ചേട്ടാ? എത്ര മണിക്ക്?
சாயங்காலம் ஒரு 6 o'clock we will meet.
Okay sir, okay, okay, thank you sir.
இல்ல இல்ல, உள்ளார இல்ல இல்ல இல்ல, கோச்சிக்காதீங்க. நாளைக்கு கண்டிப்பா உங்களை எல்லாரையும் பார்ப்பாங்க stadium.
Okay sir, thank you sir, okay.
சாயங்காலம் 6 மணிக்கு, okay?
Okay sir, thank you.
நாளைக்கு ஈவினிங் தான், காலையில ஷூட்டிங் இல்ல. ஈவினிங் 6 மணிக்கு உங்களை ஸ்டேடியத்துல பார்ப்போம். இல்ல, ஓகேவா?
ஓகே.